கிபி முதல் நூற்றாண்டிலே இயேசு கிறிஸ்து சென்ற இடங்களிலெல்லாம் உள்ள பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருந்தார். ஒரு ஆகார பற்றாக்குறையா அங்கே ஒரு தீர்வு கொடுப்பார். ஒரு வியாதியா ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட சுகம் கொடுப்பார். அதே போல தான் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவர்களே, நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் தீர்வாக இருக்கிறீர்கள். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து தீர்வாகத்தான் இருந்தார். ஆகார தேவைக்கும் தீர்வளித்தார், சுகமடையவும் தீர்வளித்தார், செத்து போனவர்களை உயிரோடு எழுப்ப தீர்வு கொடுத்தார், பிரிந்து போன குடும்பங்களை ஒன்றாக சேர்க்க நீங்கள் தீர்வாக இருக்கிறீர்கள் என்கிற சத்தியத்தை நான் அறிந்து கொண்ட நாள் முதல் எந்த பிரச்சனையும் விட்டு வைக்கிறதில்லை. எப்படி? ஒன்று கொரிந்தியர் ஒன்று இருபத்தி நாலு, இயேசுவையே நமக்கு ஞானமாக்கிட்டாருப்பா. கொஞ்சம் யோசித்து பாருங்க. தேவன் உங்களுக்கு ஞானத்தை தரல, தன்னையே ஞானமாக்கிட்டார். ஆகையினால்தான் நான் சொல்றேன், நீங்களே இந்த உலகத்திற்கு தீர்வாக இருக்கிறீர்கள். உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைக்கு தீர்வாக தேவன் உங்களை வைத்திருக்கிறார். நீங்கள் இருக்கிற அலுவலகத்தில் இருக்கிற தீர்வாக தேவன் உங்களை வைத்திருக்கிறார். சாதாரண வாழ்க்கை வாழ்ந்து விட்டு போகும்படியாக தேவன் உங்களை என்னோடு இணைக்கவில்லை. நாமும் வாழ வேண்டும், உலகத்தையும் வாழ வைக்க வேண்டும். அது மிக மிக எளிது. எதை வைத்து நான் எளிது என்று சொல்கிறேன் தெரியுமா? சரி, ஊழியம் என்பது கடினம் என்றெல்லாம் சொல்றாங்க. நான் எதனாலே அது எளிது என்று சொல்லுகிறேன் என்றால், எல்லாமே வேத வசனத்திலிருந்து நான் வெளியே போக மாட்டேன். இயேசு உங்களை பற்றி என்ன சொன்னார்? என்னுடைய நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவா. அப்போ ஊழியம் என்பது தேவனுடைய நுகம். அது எப்படிதான் இருக்கும்? ஆங்கிலத்தில் அழகா இருக்குங்க, it is pleasant and enjoyable. அதனால தான் நான் தைரியமா சொல்றேன், ஊழியம் செய்வதை போல லகுவான காரியம் ஒன்றுமில்லை. ஆனால் நீங்க எதை அறிந்து கொண்டு இருக்க வேண்டும் என்றால், எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு என்னுடைய நாவுல இருக்கிறது என்று நீங்க அறிந்திருக்கணும். அங்கிள், எல்லா பிரச்சனைக்கும்? ஆமா, எல்லா பிரச்சனைக்கும். பிரச்சனை என்று ஒன்று வந்து விட்டால் அதற்கு ஒரே தீர்வு சூப்பர் நேச்சுரல் தான். தேவை என்று ஒன்று வந்துவிட்டால் அதற்கு ஒரே தீர்வு சூப்பர் நேச்சுரல் ப்ரொவிஷன் தான். Until what time? Until you enter into the Canaan. தேவன் வாக்கு பண்ணி இருக்கிற கானானுக்குள்ள போகும் வரைக்கும் நாற்பது வருஷமும் அற்புத ப்ரொவிஷன்ஸ், நாற்பது வருஷமும் அற்புத ப்ரொடெக்ஷன். ரைட்? என்ன அற்புத ப்ரொவிஷன்? அஞ்சு வயசுல ஒரு குழந்தை ஷூ என்ன சைஸ் இருக்கும்? இந்த சைஸ் இருக்கும்.
வசனம் சொல்லுகிறது, செருப்பு தேயலை. அஞ்சு வயசு குழந்தை நாற்பத்தஞ்சு வயசுல உள்ள போறான். அப்போ இந்த நாற்பது ஆண்டுகளும் அவனுடைய கால்களுக்கு ஏற்றாற் போல அந்த ஷூவும் வளர்ந்திருக்குது. காலும் வளர்ந்தது, ஷூவும் வளர்ந்தது, சரீரமும் வளர்ந்தது, ட்ரெஸ்ஸும் வளர்ந்தது. ட்ரெஸ்ஸும் பழக பழசா போகல, சப்பலும் பழசா போகல. யோசித்து பார்க்கிறேன், அது அவருடைய அனந்த ஞானம். என்ன ஞானம் பாருங்க. ஒரு வேர்க்கடலை எடுத்துருங்களேன், வேர்க்கடலை பீனட் குட்டியா பருப்பு இருக்கும் பொழுது இது இப்படி இருக்கு இல்லையா, அந்த கூடு கவர். பருப்பு வளர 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 கூடு வளருது பாருங்க. அதே போல ஒரு குழந்தை வளர வளர ட்ரெஸ்ஸும் வளர்ந்தது, ஷூவும் வளர்ந்தது. அதுதான் அற்புத தீர்வு. நீங்கள் இன்னைக்கு எந்த தேவையோடு இருக்கிறீர்கள்? சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்ள எங்கள் செய்திகளில் நீங்க கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜாஸ் மினிஸ்ட்ரீஸை சப்ளை பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு சப்ளை சூப்பர் நேச்சுரலாக இருக்கிறோம். லகுவாக இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்திலே கடன் பிரச்சனையிலிருந்து வெளியே வருவீர்கள், வியாதியிலிருந்து வெளியே வருவீர்கள், குடும்ப குழப்பத்திலிருந்து வெளியே வருவீர்கள்.
JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.